அனைவருக்கும் வணக்கம். நான் எனக்கு பிடித்த உவமையாகிய காய்க்காத அத்திமர உவமையை உங்களிடம் கூற வந்துள்ளேன். ஒருவர் தம் திராட்சை தோட்டத்தில் அத்தி மரத்தை ஒன்று நட்டு வைத்தார். அதில் அவர் கனியை தேடிய போது எதையும் காணவில்லை. எனவே அவர் வந்து அவர் தோட்ட தொழிலாளரிடம், பாரும், மூன்று ஆண்டுகளாக இந்த மரத்தில் கனி தேடி வருகிறேன், எதையும் காணவில்லை. எனவே நீர் இதை வெட்டிவிடும் என்றார். அதற்கு தோட்ட தொழிலாளர், ஐயா, இந்த ஆண்டு மட்டும் அதை விட்டுவை, நான் அதை சுற்றிலும் கொற்றி எரு போடுவேன். அடுத்த ஆண்டு கனித்தராவிட்டால் இதை வெட்டிவிடலாம் என்றார். இந்த உவமை ஏன் எனக்கு பிடித்திருக்கிறது என்றால், இந்த உவமையில் குறிப்பிடப்பட்டுள்ள அத்திமரம் நாம் தான். நாம் நம் தீய குணங்களாகிய கோபம், பொறாமை, பழிச்சொல், பிடிவாதம் இவற்றை விட்டுவிட்டு மனமாற இறைவன் விரும்புகிறார். கண் போன போக்கில் கால் போகாமல், கால் போன போக்கில் மனம் போகாமல், மனம் போன போக்கில் நாம் போகாமல் தலைமுறை வாழ்த்த நல்வாழ்வு பெறுவோம். நன்றி, வணக்கம்.